இன்றைக்கும் எருசலேம் நகரத்திற்கு நாம் செல்லுகிற பொழுது அங்கே இந்த மறைநூல் அறிஞர்களும் இந்த பரிசேயர்களும் மாறுபட்ட உடைகளை அணிந்து தங்களை வித்தியாசமானவர்கள் என அவர்கள் காட்டிக்கொள்வதை நாம் பார்க்கலாம். கைகளிலே பட்டைகள் அணிந்திருப்பார்கள், நெத்தியிலும் ஒரு பட்டை அணிந்திருப்பார்கள், மேலே ஒரு மேல் அங்கி ஒன்று அணிந்திருப்பார்கள். அதில் வந்து முடிச்சுகளாக இருக்கும். இவை என்ன என்று கேட்டால் பழைய ஏற்பாட்டில் மோசே தந்த கட்டளைகள், அதை நினைவுபடுத்துகிற முடிச்சுகள் என்று சொல்வார்கள். மோசே சீனாய் மலையில் ஆண்டவரிடத்திலே போய் பத்து கட்டளைகளை பெற்று வந்தார். அதன் பிறகு மக்கள் வாழ்வுக்காக, குடும்ப வாழ்வு, அரசியல் வாழ்வு, சமூக வாழ்வு, அவருடைய சமய வாழ்வுக்காக அவர் நிறைய கட்டளைகளை கொடுத்தார். எல்லாவற்றையும் அவர்கள் ஒட்டுமொத்தமாக தொகுத்து அறுநூற்றி பதிமூன்று கட்டளைகள் நமக்கு பழைய ஏற்பாட்டில் இருக்கின்றன என்று அவர்கள் கண்டுபிடித்தார்கள். இந்த அறுநூற்றி பதிமூன்று சட்டங்களை நினைவுபடுத்துவதற்காக தங்களுடைய ஆடைகளிலே அறுநூற்றி பதிமூன்று முடிச்சுகளை அவர்கள் போட்டிருப்பார்கள். அப்படி போட்டிருக்கிற மேலாடையில் அந்த முடிச்சுகள் எல்லாம் இருக்கும். இவற்றையெல்லாம் நாங்கள் கடைபிடிக்கிறோம், இவற்றையெல்லாம் நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று அவர்கள் காட்டுவதாக அது இருக்கும். அவர்களுக்கு இவ்வாறு இந்த சட்டத்தை பின்பற்றுவது என்பது மிக மிக முக்கியமான ஒரு பண்பாகவே அது இருந்தது. பிற்காலத்தில் இந்த யூத ராபிகள், இந்த யூத மறையை விளக்கம் எழுதுகிறவர்கள் தால்முத், மிஷ்னா எனப்படுகிற நூல்களை அவர்கள் சேர்த்தார்கள். இவைகள் இந்த மூல நூல்களுக்கு விளக்க உரைகள் போன்று, அவற்றை விளக்கிச் சொல்லுகிற மறையுரைகள் போன்று அமைந்திருக்கின்றன. ஆனால் அவை இந்த பத்து கட்டளைகளையே பல நூறு கட்டளைகளாக மாற்றிவிடும். இந்த அறுநூற்றி பதிமூணு அறுநூற்றி பதிமூன்று சட்டங்களையே பல நூறு சட்டங்களாக பெருக்கிவிடும். இவ்வாறு அவற்றை பின்பற்ற வேண்டும், அவற்றின் நுணுக்கங்களை பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள்.
நீங்க குறிப்பிட்டது போல கட்டளைகள் அவர்களுக்கு முதன்மையாக இருக்கின்றன. அறுநூற்றி பதிமூன்று விதிமுறைகளாக மாற்றி வைத்திருக்கிறாங்க. இதை ஏன் அவங்க கட்டளைகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு பார்க்கும் பொழுது, இஸ்ராயல் மக்களுக்கு ஆண்டவராகிய கடவுள் இதை ஒரு அடையாளமாக தருகிறார். தங்களுடைய ஒரு அடையாளம் அது. அவங்க அசீரிய படையெடுப்பு, பாபிலோனிய படையெடுப்பு, இப்படி பல இடங்கள்ல வந்து அந்த அடையாளத்தை அவங்க இழந்தாங்க. இப்போ இயேசுவோட காலத்துல அதை தக்க வைத்துக்கொள்ள மிக மிக அதிகமாக முயற்சி செய்கிறாங்க. அதனால தான் அதை அந்த ஒட்டுமொத்தமாக அவற்றை விட்டுவிடக்கூடாது என்று சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்க கடைபிடிக்க முயற்சி செய்கிறாங்க.